அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல சட்டம் மற்றும் வந்து நம்ம இடத்துல உள்ள என்னென்ன பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்றது, யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றது, அதே மாதிரி நம்ம இடத்துக்கு ரெகுலரா போயிட்டு இருந்தோம், அந்த இடத்தோடைய பாதையை வந்து திடீர்னு வந்து என் பேர்ல ப உங்க பேர்ல பட்டா இல்லை, என் பேர்ல தான் இந்த லேண்டோட பட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாதையை மறைச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்றது, அந்த அது விவசாய நிலமா இருந்தா அதுக்கு என்ன பண்றது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். இதை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோடைய கருத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். அதே மாதிரி நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டு பாருங்க. இதுல ஏதாவது ஒரு குறைபாடுகளோ உங்களுக்கு சந்தேகங்களோ இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதான் இன்னொரு வீடியோவா நான் மேக் பண்ணி போடுறேன். இப்போ நீங்க தொடர்ந்து நீங்க வாட்ச் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒரு விவசாய நிலம் இருக்கு அப்படின்னா அந்த விவசாய நிலத்துக்கு நிறையா நிலங்கள் நிறையா வயல்களை தாண்டி தான் நம்ம அந்த விவசாய நிலத்துக்கு போயிட்டு இருந்திருப்போம். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா முப்பது வருஷமா தாத்தா பாட்டி த பூட்டன் அந்த காலகட்டத்திலேருந்து இப்படித்தான் விவசாயம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இப்போ கொஞ்ச காலமா என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வயல்வெளிக்கு இடையில உள்ள வரப்புகளுக்கு வரப்புகளுக்கு மேல ஒரு கல்லை நட்டுறாங்க. நட்டு முள்வேலி போட்டுறாங்க. ஏன்னா வந்து மாடு வரக்கூடாதுன்னு சொல்லி போடுறேன் அப்படின்ற மாதிரி காரணத்துக்கு போட்டுக்கிட்டு, ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பாதையை ஃபுல்லாவே அடைச்சிடுறாங்க. அந்த மாதிரி கட்டத்துல அவங்கள்ட்ட போய் கேட்க போனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய லேண்ட் இது வரைக்கும் இருக்கு, அதனால நான் அடைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு நம்ம வந்து யார்ட்டுமே கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, இல்லை வந்து அவங்களுக்கு தான் அது சொந்தமா அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்கு. அதுக்கான வீடியோ தான் அந்த வீடியோ. நான் ஒரு வக்கீல்கிட்ட போயிட்டு இதை நான் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன். அவர் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை அப்படின்னா, அதாவது இது இது வரைக்கும் வந்து நம்ம அனுபவிச்சுட்டு வந்த அந்த வயல்வெளிக்கு வயல்வெளிக்கு எல்லாமே வரப்பு வழியாகத்தான் நம்ம வந்து போயிட்டு இருந்திருப்போம். அந்த மாதிரி வரப்பு வழிகளில் போயிட்டு இருக்கும்போது அதை வந்து திடீரென்று அதை அடைச்சிட்டாங்க அப்படின்னா இதை வந்து யாரும் அடைக்கி அடைக்கிறதுக்கான உரிமை இல்லை. அந்த வரப்புங்கிறது எல்லா வயலுக்கும் போறதுக்கான உரிமை தான். இதை வந்து நீண்ட அனுபவ உரிமை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் நீதிமன்றத்துல போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா வட்டாட்சியர்கிட்ட போய் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா அவரே வந்து அதை நீக்கி விட்டுருவாரு. சிம்பிளான ஒரு விஷயம்தான். இதுக்கு போய் நீங்க வந்து சண்டை போட்டுக்கிற தேவையில்லை. இதுக்கான சட்டங்கள் இருக்கு. ஏன்னா வந்து வரப்பு வழிகள்ங்கிறது ரெண்டு வயலுக்கும் பொதுவானது இல்லை, எல்லா வயல்களுக்கும் பொது பொதுவானது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவின் மூலம் நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் இந்த வரப்பு வழிகளில் முள்ளு முள்ளு கம்பியை போட்டுட்டு சண்டை போட்டுக்கிட்டு அதிகமாக இருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதுக்கான விளக்கத்தை தான் இதில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்றேன், வரப்பு வழிகளில் நீங்கள் முள்வேலி போடக்கூடாது. அப்படியே போட்டீங்கனாலும் பாதையை விட்டு தான் போடணும் அப்படின்றத தெளிவாக சொல்றேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு தகவலோட இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.